நமஸ்காரம். அன்பு, துன்பம், மகிழ்ச்சி அல்லது வருத்தம், மகிழ்ச்சி, இந்த மூன்றும் வெவ்வேறு தானே? வருத்தமும் மகிழ்ச்சியும் நேர் எதிரெதிர், அது ஒத்துக்கொள்வோம். அன்பும் வருத்தமும் எதிர்னு சொல்ல முடியாது. நாம் சிலரிடத்தில் அன்போடு இருந்தால், ஆனால் அவர்கள் ஏதோ செய்யக்கூடாததை செய்தால் அன்பினாலேயே வருத்தம் வரும். யாரோ ஒருத்தர் ஏதோ நாம் கட்டப்படும்படி செய்தால் மிகவும் வருந்த தேவையில்லை. ஆனால் எங்கு அன்பு வைத்திருக்கிறோமோ அங்கு தவறு நடந்தால் வருத்தம் கூட இருக்கும். அதனால் அன்பும் வருத்தமும் இருக்கலாம். ஆனால் வருத்தமும் மகிழ்ச்சியும் ஒன்றாக இருக்காது. அன்பும் மகிழ்ச்சியும் ஒன்றாக இருக்கலாம். அன்பு வைத்தவர்கள் நன்றாக நடந்து கொண்டால், நான் யாரிடத்தில் அன்போடு இருக்கிறேனோ அவர் பரீட்சையில் நல்ல மார்க் வாங்கினால் மகிழ்ச்சி. எத்தனையோ பேர் நல்ல மார்க் வாங்குவார்கள். அப்போதெல்லாம் நான் தினப்படி எல்லார் வாங்குவதற்கும் மகிழப்போவதில்லை. ஆக ஒன்று புரிகிறது, எங்க அன்பு இருக்கிறதோ அங்க தப்பு நடந்தால் துன்பம், வருத்தம். எங்க அன்பு இருக்கிறதோ அங்க நல்லது நடந்தால் ஆனந்தம், மகிழ்ச்சி. இப்படித்தானே உலக இயற்கை. ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையில் உன்னை அறுத்தித்து வந்தோம் பரதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து என்று திருப்பாவை 25வது பாசுரத்தில் பாடுகிறாள். பெருமானுடைய அருமை பெருமைகள், வீரியம், பராக்கிரமம், இதெல்லாத்தையும் கேட்க கேட்க அவர் பால் ஒரு அன்பு ஏற்படுகிறது. பூதத்தாழ்வார் அன்பே தகழியான்னு பாட்டை ஆரம்பித்தார். அவர் ஒரு ஞான விளக்கு ஏற்றினார், ஒளி விளக்கு. அதற்கு அகல் தேடுவதற்கு மண் அகல் இல்லை, அன்பே அகல். அதை போல இங்கேயும் பெருமானிடத்தில் அவனுடைய செல்வத்தையும் சேவகத்தையும் அவன் பெருமைகளையெல்லாம் கேள்விப்பட்டு அன்பு ஏற்படுகிறது. அந்த அன்பை வெளிப்படுத்துவதற்காக யாம் பாடி அவன் புகழை வாயாயர பாடுகிறோம். ஒருத்தரிடத்தில் அன்பு இருந்தால் அதை எப்படியாவது வெளிப்படுத்துவோம்.
அவருக்கு நல்ல சாப்பாடு பண்ணி போடலாம், துணிமணி வாங்கி கொடுக்கலாம். அப்படி என்ன பெருமானுக்கு செய்ய முடியும்? இதையெல்லாம் அவர் எதிர்பார்ப்பவரும் இல்லை. ஒரு முறை செல்லலாம், ரெண்டு முறை செய்யலாம், அப்புறம். ஆனால் அவர்பால் அன்பு எப்போதும் இருக்கிறது. உண்டிவர்பால் அன்பு எனக்கென்னு என்று திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். அந்த அன்பின் வெளிப்பாடுதான் வாயார புகழ்ந்து பாடுகிறோம், நாமங்களை சொல்லுகிறோம். திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, அன்பு, அன்பின் வெளிப்பாடாக பாட்டு. பாட பாட எப்போது நம்மிடத்தில் அடைந்து கிடக்கும் வருத்தம் அது தீர்கிறது. அதைத்தான் வருத்தமும் தீர்ந்துன்னு சொல்லுகிறாள். முன்னமே சொன்னேன், அன்பு இருக்கும் இடத்தில் தப்பு நடந்துவிட்டால் வருத்தம் வரலாம். அன்பு பெருமானிடத்தில் இருக்கிறது, தவறு நடக்க வாய்ப்பில்லை. அதனால் வருத்தம் தொலைந்து போகிறது. வருத்தம் இருந்தால் மகிழ முடியாது. வருத்தம் தொலைந்தால் மகிழ்ச்சிதான். ஆக 4 படிகள் தெரிகிறது. பெருமானுடைய அருமை பெருமைகளை கேட்டு அன்பு பிறத்தல், அன்பின் மிகுதியால் அன்பின் வெளிப்பாடாக வாயார அவனுடைய செல்வத்தை சேவகத்தை பாடுதல். அப்படி பாட பாட வெறுமன அன்பிருந்தால் போராது, அதை பாட பாட நமக்கிருக்கும் உலக இயல்பால ஏற்பட்டிருக்கும் துன்பம், வருத்தம் அவையெல்லாம் தீர்தல். வருத்தமும் தீர்ந்து, வருத்தம் தீருமானால் மகிழ்ச்சிதான். எப்போதும் அவனை நினைத்தால் ஆனந்தம்தான். இப்படி 4 படிக்கட்டுகளாக ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையில் 25வது பாசுரத்தில் பாடுகிறாள். பெருமான் விஷயமாக பாட பாட வருத்தம் தீரும், மகிழ்ச்சி ஏற்படும். இது எல்லாத்துக்கும் அடிப்படை அவருடைய பெருமைகளை கேட்டு அன்பு. அன்பு இருக்குமானால் அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன்னு மதுரகவி ஆழ்வார் சொல்லுகிறார். அன்புதானே கடவுள். அவரிடத்தில் அன்பு ஏற்படாமல் எங்கு ஏற்படும்? அன்பு, அதன் வெளிப்பாடு பாடல், அதனாலே வருத்தம் தொலையும், அதனாலே மகிழ்ச்சி பிறக்கும். இந்த வரிசையை நன்கு நினைவில் வைத்துக் கொண்டால் அப்படியே கடைபிடிக்க முடியும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.